பத்திரிகையாளர்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சரான திரு சேகர்பாபு அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா அவர்களே, பத்திரிகையாளர்களை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் பத்திரிகையாளர் திரு பாரதி தமிழன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி 4 நாட்கள் முன்பு நடக்க வேண்டிய நிகழ்ச்சி 2 முறை தள்ளி வைத்துவிட்டு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை நான் ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து இருக்கும்போது கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், இன்றைக்காவது அந்த நிகழ்ச்சி நடக்குமா, வருவீங்களா அப்படின்னு. அந்த உரிமையோடு கேட்டார். நான் சொன்னேன், ஏதோ வேண்டும் என்று தள்ளி வைக்கவில்லை. சென்னையில இவ்வளவு மிகப்பெரிய ஒரு வெள்ளம், அப்பொழுதே நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் சேகர்பாபு அழைத்து என்னை அழைத்து இந்த பத்திரிகை நண்பர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை உடனே வழங்குங்கள் என்று உத்தரவிட்டார். அப்பொழுதே அதற்கான தயாரான பணிகள் அப்பொழுதே அதெல்லாம் தயார் செய்து விட்டார் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். அப்பொழுது அந்த சுற்றுப்பயணத்தில் இருந்தேன். அதன் பிறகுதான் உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி, நெல்லை தென் மாவட்டங்கள் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சதுன்னு. எனவே அந்த பணிகளில், நிவாரணப் பணிகள் ஈடுபடுவதற்காகத்தான் நான் அங்கே சென்று விட்டேன். அதனால்தான் 2 முறை இந்த நிகழ்ச்சியை தள்ளி வைக்க நேரிட்டது. அதற்கு இந்த நேரத்தினுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பல்வேறு மக்களை சந்திக்க போனாலும், எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் சந்திப்பது உங்களை மட்டும்தான். முதலில் எங்க போனாலும் நீங்க தான் இருப்பீங்க. உங்களை தாண்டி நாங்கள் மக்களை சந்திக்க முடியாது. அதே போல இந்த வெள்ள நேரங்கள்லையும் பேரிடர் காலங்கள்லையும் எங்களோடு கூட இருந்து எங்களையும் வழிநடத்தி எங்களுக்கு முன்பாகவே எங்க சென்று எங்கெங்க பிரச்சனைகள் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் நாங்கள் வர வேண்டும் என்று கட்டளையிடுவதும் எங்களை வழிநடத்துவதும் பத்திரிகை நண்பர்களாகிய நீங்கள் தான். எனவே உங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம்முடைய முதலமைச்சருடைய அரசு பத்திரிகையாளர்களுக்கு எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அண்ணன் சேகர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
முதல்ல ஒரு சிலருக்கு மட்டும், ஏன்னா அமைச்சர் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் இருக்கிறதால ஒரு அடையாள முகமாக ஒரு 5-6 பேருக்கு மட்டும் கொடுக்கறாங்க. எப்பொழுதுமே தமிழகம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. சென்னை பெருநகரத்துடைய மேயருக்கு பெண்களாக கொடுத்ததுல இருந்து அதுதான் திராவிடம் செய்த மிகப்பெரிய சாதனை. இந்த நிகழ்ச்சியிலும் பெண் பத்திரிகையாளர் செம்பருத்தி அவர்களை முதல் நபராக வந்து நிவாரண உதவிகளை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
அடுத்து ஷெலினா. இன்றைக்கு இதுவரை வழங்கிய நிவாரணங்களிலே மிகப்பெரிய நிவாரணம். ஏன்னா 26 கிலோ உயர்தர அரிசி, ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்கள், நல்ல தரமான ரெயின்கோட், இதோடு நிதியுதவி என்று மிக 5000 ரூபாய் நிதியுதவி என்று கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபாய்க்கு அதிகமான ஒரு உதவியை உள்ளபடியே இது அவர் கிறிஸ்துமஸ் நியூ இயர் ஏன் சொன்னார்ன்றது எனக்கு இப்பதான் தெரியுது. ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவரை நடந்திராத ஒரு பேருதவி. உள்ளபடியே அமைச்சர்களுக்கு பெரிய நன்றி. நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய அந்த பேரன்புக்கு மிகப்பெரிய நன்றி. ரேவதி மேடம். அடுத்து 75 வயது மூத்த பத்திரிகையாளர் திரு நைனா அவர்களுக்கும் அடுத்து ஜான் பிரவீன் ஒரே ஒருத்தர் ஆந்திரா ஜோதி. இன்னொரு விஷயம் என்னன்னா, சமீபத்தில் நம்மை விட்டு மறைந்த பத்திரிகையாளர்களுடைய குடும்பங்களுக்கும் இந்த உதவிகள் வீடு தேடி செய்யக்கூடிய ஒரு முயற்சியை நாம் செய்திருக்கோம். அமைச்சர்களும் நம்முடைய முதலமைச்சரும் அதற்கும் நிறைய அன்பு செய்திருக்கிறார்கள். அதற்காக ஒரு சிறப்பு நன்றி. ஒருத்தர் கூட விடுபட்டு போக கூடாதுன்னு கூடிய ஒரு மனதை, ஒரு அற்புதமான அறிவிப்பை நம்முடைய அமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு பட்டியலில் விடுபட்டவர்களுக்கும் பொங்கலுக்கு முன்பாக தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் இன்னொரு முகாமை நடத்தி நாம் விடுபட்டவர்களுக்கும் உதவிகளை வழங்க முன்வந்திருக்கக்கூடிய நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை உங்கள் அத்தனை பேர் சார்பாக. ஏன்னா சில பேருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு இன்னைக்கு, ஐயோ நம்ம பேர் இல்லையே அந்த 700ல 500 தானேன்ட்டு, அவர்களுக்கும் அந்த அன்பை தருவதற்கு வார்த்தைகளை தந்திருக்கிறார். மிக்க நன்றி.
சார் உள்ள வாங்க சார். இப்போ நம்ம கொஞ்சம்
Last one.
வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், நம்முடைய நம்பிக்கைக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும், நம்ம அத்தனை பேர் மீதும் பேரன்பு கொண்ட செயல் வீரர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு PK Sekarbabu அவர்களையும், வணக்கத்திற்குரிய சென்னை பெருநகர மேயர் திருமிகு பிரியா அவர்களையும் பத்திரிகையாளர்கள் அனைவரின் சார்பாகவும் பத்திரிகையாளர் மன்றத்தின் சார்பாகவும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நாம் நம்முடைய நிவாரண உதவிகளை துவக்கி வைப்பதற்கும் நம்மிடையே பேசுவதற்கும் நாம் ஆவலாக காத்திருக்கக்கூடிய நேரத்தில் நான் ஒரு வார்த்தைகளை மட்டும் சொல்லி வழிவிட விரும்புகின்றேன். இன்றைக்கு அப்பா, தாத்தா, பாட்டன், மரபு, திராவிடம் என்றெல்லாம் பல்வேறு விஷயங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் 1972ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி இந்த அமைப்பை துவக்கி வைத்தவர் இன்றைக்கு வந்திருக்கிறவருடைய தாத்தா நம்முடைய கலைஞர், மாண்புமிகு கலைஞர் அவர்கள் என்பதும், இந்த அமைப்பினுடைய அடையாளமாய் இந்த அமைப்பை உருவாக்கி நிறுவன தலைவராக இருந்தவர் முரசொலி மாறன், மாண்புமிகு முரசொலி மாறன் என்பதையும், இன்றைக்கு அவர் வெறும் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமன்றி நம்முடைய முரசொலியினுடைய நிர்வாக இயக்குனர் என்ற உறவும் உரிமையும் நமக்கு அதிகமாக உண்டு. ஏன்னா எப்பவுமே யார்கிட்ட ஒரு பொருளை நம்ம வாங்கிக்கிறோம், யார்கிட்ட நம்ம நெருக்கமா இருக்கணும், யார் நமக்கு வேண்டியவங்கன்றதுல ஒரு அடிப்படை உண்டு. நமக்கு யார் யாரோ எதையோ கற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை செல்கின்ற பொழுது உலகத்திற்கே பல விஷயங்களை கற்றுத்தந்த தமிழகத்தின் தலைநகரிலிருந்து வெளியிடப்பட்ட என்றும் தமிழர் தலைவர் என்ற புத்தகத்தை இன்னும் இந்த கடைக்கு வரல, அச்சில தான் இருக்கு. ஒரு மிக சிறந்த பரிசை நாம் தர வேண்டும் என்பதற்காக இதை விட தெளிவான ஒரு நாம் குறியீட்டை அறிவுரையை நாம் தர முடியாது. நம்முடைய அனைவர் சார்பாகவும் பத்திரிகையாளர் மன்றத்தின் சார்பாக ஒரு நினைவு. அடுத்து நம்முடைய அமைச்சருக்கும் மேயர் அவர்களுக்கும்.